ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பழனிக்கு வந்து நான் வந்து பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டு இருந்தேங்க பழனி கோவிலுக்கு. அந்த ஜேர்னியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்போ என்ன நடந்தது சுவாரஸ்யமாக அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சேனலில் வந்து நிறைய ட்ராவல் வீடியோஸ், டூர் வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். அது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய வீடியோஸ் வந்து திரும்பவும் வரப்போகுது. பார்க்காதவங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும். சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பழனி வந்து எங்கள் ஊர்லேருந்து பக்கம்தாங்க. எங்கள் ஊர் உடுமலைப்பேட்டிலேருந்து பக்கம்தான். இருந்தாலும் வந்து நம்ம அடிக்கடி போகிற மாதிரி சுச்சுவேஷனில் ஒர்க் பிஸினால் நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை தான் போகிற மாதிரி இருக்குது. அதனால் போன வருஷம் லாஸ்ட் இயர் பிப்ரவரியில் போயிருந்தாங்க. இந்த வருஷம் வந்து இப்போ போயிருந்தேன். லாஸ்ட் வீக்கு சாட்டர்டே போயிருந்தேன். ஏன்னா சண்டேனா பயங்கர கூட்டமாக இருக்குன்னு சொல்லி சாட்டர்டே போயிருந்தோம். காலையில் சீக்கிரமே கிளம்புனதுனால நல்லா அந்த ஏர்லி மார்னிங் நல்லா இருந்தது. அந்த பஸ் ட்ராவல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸில் ஒரு 10-15 பேர் கூட இல்லை, கம்மியாக தான் இருந்ததுங்க, கூட்டமே இல்லை. கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா 10 மணிக்கு மேலேனா கூட்டம் வர ஆரம்பிச்சிரும். அந்த மார்னிங் சன்ரைஸும் இதுவும் நல்லா இருந்தது, பார்த்துட்டே போகிற மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணேன். அது மாதிரி பார்த்திங்கன்னா பழனி முருகன் வந்து எங்களுக்கு ஒரு வகையில் குலதெய்வம்னு சொல்லலாம். ஏன்னா சில குடும்பங்களில் இருக்கிற மாதிரி எங்கள் குடும்பத்துலேயும் வந்து குலதெய்வம் என்னென்னு ஃபஸ்ட்டு தெரியல. அப்புறம் வந்து அந்த சமயத்தில் வந்து எங்கள் மாமியார் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பிறக்கிற குழந்தைங்க, எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பழனி பக்கத்தில் இருக்கிறனால பழனி முருகரை தான் குலதெய்வமாக மனசில் நினச்சி மொட்டை போடுறது வழக்கமாக ஏற்படுத்தியிருந்தாங்க. இன்றைக்கி வரைக்கும் அதுதான் கண்டினியூ ஆகுது. அப்புறமா எங்கள் குலதெய்வம் கண்டுபிடிச்சாச்சு, ராஜபாளையத்தில் காளியம்மன். இருந்தாலும் வந்து குழந்தைகளுக்கு மொட்டை அடிக்கிறது இன்றைக்கி வரைக்கும் பழனி தாங்க. பழனி முருகருக்கு தான் ஃபஸ்ட்டு மொட்டை நாங்கள் அடிப்போம். அப்படி இருக்கிற சுச்சுவேஷன் நம்ம எங்கே அடிக்கடி போக முடியல, அந்த மாதிரி தான் இருக்குது. பழனிக்கு பார்த்திங்கன்னா இன்னமும் அந்த தைப்பூசத்துக்கு ஆரம்பித்த மக்கள் வந்து பாத யாத்திரை போக ஆரம்பித்தது இன்னும் வந்து பங்குனி உத்திரம் வரைக்கும் போவாங்க. இன்னும் அந்த பாத யாத்திரை போகிறவங்களும் இருக்காங்க. பேசிக்கிட்டே அப்படியே எங்கே வந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா மடத்துக்குளம் வந்துட்டோம். மடத்துக்குளத்தை வந்து நிப்பாட்டினாங்க. கொஞ்சம் ஏதாவது ரொம்ப கம்மியாக இருக்குது டிக்கெட்ஸுன்றதுனால ஏதாவது ஏறுமான்னு பார்க்கறதுக்கு. இது பாருங்கள், அமராவதி அணையிலேருந்து வர்ற தண்ணி கரூருக்கு போகிற இந்த வழியில தான் போகும். அந்த இடம் இது. அது மாதிரி பார்த்திங்கன்னா பழனி எப்பயுமே 365 நாளும் பழனியில் வந்து கூட்டமாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வர்றது அது மாதிரி அதை விட வந்து ஜாஸ்தியாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கேரளாவில் இருக்கிற பீப்புள்ஸ் தான் வந்து நிறைய வராங்க இங்கே. ஏன்னா கேரளா மக்கள் வந்து பழனி முருகனை தான் அவங்களும் வந்து குலதெய்வமாக நினச்சி ஏதாவது ஒரு தொழில் தொடங்கவோ செய்யவோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே வந்து சாமியை பார்த்துட்டு போய் தான் ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பழக்கத்தை அவங்க வச்சுருக்காங்க. இது வந்து பைபாஸில் வந்து பாலம் நல்லா சூப்பராக போட்டாங்க. திண்டுக்கல்லேருந்து வர்றப்போ பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளேயே வராது இந்த இன்னும். அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பாலம்லாம் இன்னும் அஃபிஷியலாக ஓப்பன் ஆகலைன்னு நினைக்கிறேன், I think.
அன்அஃபிஷியலாக எல்லா வண்டியும் போயிட்டு தான் இருக்குது. சூப்பராக போட்டாங்க. என்ன பண்ணுறது, பெருகி வரும் ஜன தொகை, அப்புறம் வந்து வாகன நெரிசல், அதுக்கு இதெல்லாம் தேவையாக இருக்குது. என்ன மரங்கள்லாம் அழியுது, ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? தாண்டி இந்த பக்கம் இப்படி வந்தோம்னா, இப்போ லெஃப்ட்டில் போனால் திண்டுக்கல் அந்த வழி, அந்த திண்டுக்கல் போகிற இது அப்படி போகலாம். நம்ம வந்து ஊருக்குள்ளே போகிறோம் பழனின்றதுனால இந்த வழியை நம்ம போயிட்டுருக்கோம். இது வந்து ரெண்டு பக்கமும் மரத்தோட மரம்லாம் பார்த்துட்டு சூப்பராக இருக்கும் போகிறதுக்கு, நல்லா இருந்துச்சு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் அவங்களோட பிறந்த வீட்டு குலதெய்வத்தையும் புகுந்த வீட்டு குலதெய்வத்தோட பிறந்த வீட்டு குலதெய்வத்தையும் வந்து மறக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இப்போல்லாம் சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா எனக்கு வந்து எங்கள் அப்பா வீட்டு குலதெய்வம் சீர்காழி பக்கத்தில் கந்தன்குடின்னு ஒரு ஊரில் இருக்கிற முருகன் தாங்க. அவரை போய் அடிக்கடி நம்ம தொலைவில் இருக்கிறனால, ரொம்ப தூரம் இருக்கார் அவர், அதனால் பார்க்க முடியாது. இது என்ன சைடுலன்னு பார்த்தீங்கன்னா பாத யாத்திரை போகிறவங்க பக்தர்களுக்காக ஒரு இது மாதிரி நடைபாதை மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. எங்கே வந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே ரயில்வே கேட்டு போட்டாங்க. மெட்ராஸ் ட்ரெயின் பாலக்காடு எக்ஸ்பிரஸ், அதுக்காக வெயிட் பண்ணுற மாதிரி நிற்க வேண்டியதாக போச்சு. அது முடித்து கேட்டு திறந்தாச்சு. நம்ம திரும்ப பயணத்தை தொடர்றோம். கிட்டத்தட்ட பழனி அவுட்ரு வந்தாச்சுங்க. இது ஊருக்குள்ளே நுழைய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. வந்தாச்சு, பழனி வந்தாச்சு. உள்ளே என்ட்ரு ஆகிறோம். ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்துருச்சு எனக்கு. முருகரை பார்க்க போகிறோம் அப்படின்னோடனே ஆஹா கோயில்கிட்ட வந்துருச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. மழை தெரிய தெரிய இன்னும் சந்தோஷம் அதிகமாயிருச்சு. வந்து இறங்கியாச்சுங்க. நம்மளை கூட்டிகிட்டு வந்த பஸ்ஸுடன் ஒரு செல்ஃபி. தூரத்தில் பழனி மலை மேலே முருகர் இருக்கார், இந்த வரேன் அவனை பார்க்க அப்படின்னு வந்துட்டோம். பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி ஒரு செல்ஃபி. குதிரை வண்டி பழனியில் இன்னும் இருக்குது. இது கொஞ்சம் ஆசையாக தான் இருந்தது. சரி நான் தனியாக வந்ததுனால சரி இன்னொரு தடவை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். அப்படியே நடந்து போயிட்டே இருக்கோங்க. பழனி மலை மேலே மலைக்கு வந்து போகிறதுக்கு 3 விதமாக நம்ம போகலாம். ஒன்று வந்து நடந்து படியேறி போகிறது, இன்னொன்று ரோப் கார் மூலமாக, இன்னொன்று விஞ்ச் மூலமாக. நம்ம வந்து மலை ஏறி தான் போக போகிறோம். அதனால் அந்த வர வழியை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரைட் சைடு வந்தீங்கன்னா இந்த வழி இருக்குது, மலைக்கு போகிற வழி. இப்படியே வந்து இந்த இடத்துல ஒரு 2 கட்டு பிரியும். லெஃப்ட் சைடு போனீங்கன்னா அந்த ரோப் கார் போகிற வழி. நம்ம வந்து ரைட் சைடில் போகிறோம்.
இந்த மாதிரி மெடிக்கல் கேம்ப் மாதிரி சின்ன சின்னதாலாம் வச்சுருக்காங்க. ஏதாவது எமர்ஜென்சின்னா அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. கொஞ்சம் காலையில் சீக்கிரம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சில கடைகள் தான் திறந்துருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா பழனியில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லுவார் எங்கள் ஹஸ்பண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு அது பர்சனலாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கூட இருக்குங்க. சின்ன வயசில் நான் 25 இயர்ஸ் முன்னாடி இப்போ மதுரையிலேருந்து வந்தப்போ அந்த நடுவில் கொஞ்சம் புரோக்கர்ஸ் மாதிரிலாம் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை நான் பண்ணித்தரேன், அபிஷேகம் பண்ணித்தரேன், அது பண்ணித்தரேன், இது பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி நம்மகிட்ட இருக்கிற காசை ஃபுல்லாக கறந்துருவாங்க. அந்த மாதிரி எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு. அப்போ நாங்கள் மதுரையிலேருந்து வந்தோம். சுத்தமாக பார்த்தீங்கன்னா காசு ஃபுல்லாக காலி. திரும்ப பஸ்ஸுக்கு போகிறது கூட காசு இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ரைட் சைடு திரும்பி நம்ம பார்த்தோன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஆவினன்குடி இந்த கோவிலுங்க. ஆக்சுவலாக இதுதான் வந்து மூன்றாம் படை வீடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பழனிக்கு வர்றவங்க ஃபஸ்ட்டு இந்த திருஆவினன்குடி கோவில் முருகனை பார்த்துட்டு தான் மேலே மலைக்கு போகணும் அப்படின்றது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம அங்கே வந்திருக்கோம். உள்ளே வந்தாச்சு, சாமியை பார்த்துட்டு திரும்ப கண்டினியூ பண்ணுறேன். பார்த்தாச்சுங்க, சாமியை நல்லா பார்த்தாச்சு. இது வந்து சுற்றி பிரகாரம், வெளிப்பிரகாரம். இங்கே ஸோ பழனி வரவங்க ஆவினன்குடியையும் பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. நாகலிங்க மரம். வெளியில் வந்துட்டு அப்படியே லெஃப்ட் திரும்பினீங்கன்னா நேராக மலைக்கு போகிற வழிங்க. ரெண்டு சைடும் கடைகள் தான். இதெல்லாம் என்னமோ கேஸ் நடந்துகிட்ருக்கு, கடையெல்லாம் எடுக்கணும்னு சொல்லி. இன்னும் தீர்ப்பு வரலன்னு நினைக்கிறேன். அதான் இன்னும் வச்சுருக்காங்க கடைகள்லாம். அது மாதிரி ரொம்ப உஷாராக இருக்கணுங்க பழனிக்கு வந்தால் மட்டும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து தேவஸ்தான கடைகள் அது மாதிரிலாம் அவங்ககிட்ட வாங்கினா பரவாயில்ல. ஆஹா, சூப்பர் பொம்மை. இந்த பொம்மையை நான் மூணாறுலேயும் பார்த்தேன். இப்போ ஃபேமஸாக இருக்கும் போல் அந்த பொம்மை. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு அரசு அருங்காட்சியகம்னு ஒன்று இருக்குங்க. இது வரைக்கும் நான் வந்து உள்ளே போனதில்லை. ஆனால் சொல்லியிருக்காங்க எல்லாம். பெரிய மியூசியம் இல்லை, ஆனால் சின்னது தான். ஆனால் நிறைய பழங்கால சிலைகள், நாணயங்கள், இது மாதிரி நிறைய பொருட்கள், அந்த காலத்துல யூஸ் பண்ண பொருட்கள்லாம் வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க. வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க.
భక్తులకు పళని దండాయుధపాణి స్వామి దేవస్థాన ముఖ్య ప్రకటన. కొండ గుడికి వస్తున్న భక్తులు సెల్ ఫోన్ మరియు కెమెరా ఎత్తుకొని వెళ్ళడం నిషేధం.
நல்லா கிட்ட வந்துட்டோம். வந்து ஃபோன் வந்து மேலே மலைக்கு வந்து நாட் அலௌடுங்க. ஏன்னா ஒரு பொண்ணு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு பொண்ணு மொபைல் ஃபோனில் யூஸ் பண்ணி சாமியை ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அது பெரிய இஷ்யூ ஆகி அதனால் தடை பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் நம்ம கவுண்டரில் அதை ஃபோனை ஒப்படைக்க போகிறோம். அது எல்லா ரோப் காரு, விஞ்சு, இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே போகிற வழியில் அந்த இது இருக்குங்க. இங்கே ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. அவர் விநாயகரை பார்த்து விட்டு செல்வோம்.
இது செப்பல் ஒப்படைக்கிற இடம். இதுக்கு எதுவும் அமௌண்ட்டு கிடையாது, ஃப்ரீ தான். அதை தாண்டி வந்து நம்ம அந்த செல்ஃபோன் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு தான் கவுண்டர்ஸ் நிறைய இருக்குது. 5 ருபீஸ் கொடுத்து நம்ம ஃபோன் நம்பருக்கு கேட்பாங்க. நம்மளை ஒரு வெப் கேமராவில் ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க. எடுத்துட்டு வந்து டோக்கன் கொடுத்துருவாங்க. அந்த டோக்கன் நம்ம பத்திரமா வச்சுக்கணும். ஃபோன் ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சுங்க. அடுத்து வர்ற ஃபோட்டோஸ் எல்லாமே இது நான் போன வருஷம் போனப்போ எடுத்த ஃபோட்டோ. நிறைய பேர் ஆனால் வந்து ஃபோன் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. மலை மேலே பார்த்தங்க. பாதி பேர் தான் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க, பாதி பேர் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே மலை மேலே எடுத்தது, லாஸ்ட் இயர் எடுத்தது. பாருங்கள், அப்போ தைப்பூசம் முடிஞ்சு ஒரு வாரத்துக்கு தெரியாமல் போயிட்டோம். பயங்கர கூட்டம், பயங்கர ரஷ்ஷு, இந்த மாதிரி இருந்துச்சு. அது மாதிரி சாமி பார்த்துட்டு வெளியில் வந்தால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு லெஃப்டில் போனீங்கன்னா வந்து போகரோட சமாதி இருக்குங்க. அது நான் இத்தனை வருஷத்தில் அதை பார்க்கவே இல்லை. இந்த வருஷம்தான் பார்த்து உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்தேன். அது மாதிரி மறக்காமல் நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு வாங்க. இது எல்லாமே லாஸ்ட் இயர் ஃபுட்டேஜஸ்ஸு, மேலேருந்து மலையிலேருந்து போகிறப்ப வர்றப்ப எடுத்த ஃபோட்டோஸ் இது. யாரும் அது மாதிரி ஃபோனை ஹேண்ட் ஓவர் பண்ணாமல் கொடுக்காதீங்க. அது ஒரு வகையில் நமக்கும் நல்லா இருக்குது, நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக சாமியை பார்க்குற மாதிரி இருக்குது. அதனால் ஹேண்ட் ஓவர் பண்ணிகிட்டே மேலே போங்க சாமியை பார்க்க. இது பாருங்கள், மலையிலேருந்து இறங்கி வந்தாச்சு. போகிறப்ப யானைப்பாதை, வர்றப்ப படி இறங்கி வந்தாச்சு. வந்து பார்த்தா மத்தியானம் ஆயிடுச்சு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 மணி ஆயிடுச்சு. எவ்வளோ கூட்டம் பாருங்கள், செம கூட்டமாக இருந்தது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை கம்பேர் பண்ணினா இது கம்மி தான் சொல்லுவேன். அப்படியே திரும்பி நடந்து கிளம்பியாச்சுங்க. முருகருக்கு ஒரு பாய் சொல்லிவிட்டு கிளம்பியாச்சு. மலையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு பெரிய பாட்டில் பஞ்சாமிர்தம் இருக்கும், இப்போ சின்ன பாட்டில் கொடுத்துருக்காங்க. இது வசதியாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.